தினம் கோடி ஒன்பதரை மதிப்பீட்டிலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துறையினுடைய சார்பிலே இங்கே சுத்திகரிப்பு நிலையத்தோடு கூடிய குளத்தை தூர்வாரி புதுப்பித்து புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நீராதாரம் கிடைக்கும்படியான மதி வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் அதற்கான துவக்க பூமி துவக்க பூஜை இப்பொழுது நடைபெற்றது அது நானும் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சகோதரர் மெய்யநாதன் அவர்களும் அதே போல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் முத்துராஜா அவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் வழக்கறிஞர் செல்லபாண்டியன் அவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகள் அதே போல நம்முடைய ஆர்டிஓ உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மாநகர மேயர் துணை மேயர் உள்ளிட்ட மாநக மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் வட்டக்கழக செயலாளர்கள் பொதுமக்கள் பங்கேற்றார்கள் ஆளுநர் விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு என்பது இந்திய அரசியலிலே அனைத்து மாநிலங்களினுடைய ஜனநாயகத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றியாகும் என்று சொன்னால் ஆளுநர் என்பவர் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக அனுப்பப்பட்டு மாநில அரசுக்கு உதவியாக இருக்கக்கூடியவரை தவிர அவர் உபத்திரவம் செய்யக்கூடியவராக இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நிலைப்பாடு அதை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது ஆளுநருக்கு இதுவரை ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் என்கின்ற வார்த்தை தான் இருந்தது ஒரு கோப்பு அனுப்பப்பட்டால் அதற்கு இப்பொழுது கால நிர்ணயம் ஒரு மாதம் அல்லது மூன்று மாதத்துக்குள் விளக்கங்கள் கேட்டு முதல் தடவை அனுப்பப்படுகின்ற மசோ மசோதாவின் மீது முடிவெடுக்க வேண்டும் இரண்டாவது தடவை அனுப்பப்படுகிற மசோதாவின் மீது உடனடியாக முடிவெடுக்கப்பட வேண்டும் அதிலேயும் சந்தேகங்கள் இருந்தால் அதிகபட்சம் ஒரு மாதம் ஆக ஒரு டைம் லிமிட் இந்திய அரசியல் வரலாற்றிலே அனைத்து ஜனநாயகத்திலே அனைத்து மாநிலங்கள் எதிர்கட்சி ஆளுகிற அனைத்து மாநிலங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதல முதலமைச்சர் அவர்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாக தந்திருக்கிறார் நம்முடைய உரிமையை நிலைநிறுத்தி தந்திருக்கிறார் கேள்வி எழுப்பியிருக்காரு முதலமைச்சர் கர்நாடகா கேரளா முதல் கொஞ்ச கொள்ளாவுறாரு முல்லைப்பரியார் குறித்து காவிரி குறித்து பேசுவாரான்னு கேட்டிருக்காரு ஏங்க ஏற்கனவே இவர் வளைஞ்சி நெலிஞ்சி பாரதிய ஜனதா கட்சியோடு ஒன்றியத்தில் இருந்த பொழுது அவர்களோடு கொஞ்சி குழாவினார் அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக போராட்டங்கள் நடத்தினார் ஏனென்று சொன்னால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்போகின்ற சூழ்நிலையிலே மேலவையிலே அவர்களுக்கு மெஜாரிட்டி இல்லை என்பதற்காக அதை காப்பாற்றுவதற்காக கூச்சலிட்டு நாடாளுமன்ற மேலவையையும் நாடாளுமன்றத்தையும் முடங்கச் செய்தார் அப்படியெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு உதவி செய்த ஒத்துழைப்பு நல்கிய எதற்குமே நன்றாக வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் இன்று காலத்திலே அதையெல்லாம் பெற்றிருக்கலாமே அதை விட்டு விட்டு இப்பொழுது நம் மீது பழிபடுகிறாரே யார் செய்யணும் ஒன்றிய அரசு செய்யணும் ஒன்றிய அரசோடு மிக நெருக்கமாக இருந்த ஒரே அரசு அன்றைக்கு தமிழ்நாடு அரசு தான் அமித்ஷாவோட வருகை தேர்தல் கூட்டணி தொடர்பாக சார் அது அவங்க கட்சி விவகாரம் இதை பற்றி நாங்கள் பார்க்கவில்லை எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கோம் எங்கள் வலுவாக இருக்கிறது தெளிவாக இருக்கிறோம் மன மக்கள் நலத்திட்டங்களை முன்வைத்தால் போதும் அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்திலே தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிற அரசு தளபதியினுடைய அரசு இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான மனநிலையும் மக்களிடத்தில் கிடையாது இல்லாத ஒரு அரசை எங்களுடைய முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் அமையும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அமித்ஷா வந்து வலியுறுத்துறாரு பல்வேறு ஊடகங்களில் பேட்டி கொடுக்கும் போதும் சரி பண்றாரு பிஜேபி தமிழ்நாட்டை ஒரு டார்கெட் பண்ணியிருக்காங்க அந்த டார்கெட்டை உடைத்தறிவார் நொறுக்கி எறிவார் எங்களுடைய முதலமைச்சர் திமுக ராமேஸ்வரத்துல பங்கல்ல எவ்வளவு நிதி கூட்டாதும் பத்தல பத்தல தமிழ்நாடு அரசு சொல்லுது அப்படி மோடி சார் சொல்லி அதாவது அவங்களுக்கு வந்த நிதி எவ்வளவு கொடுத்த நிதி எவ்வளவு இதை ரெண்டு வெளியே வெளிப்படையா சொன்னாங்கன்னா அப்ப மக்கள் புரிஞ்சுக்குவாங்க நாங்க கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்றாரு எங்கள்கிட்ட இருந்து எவ்வளவு வாங்கினீங்க இன்றைக்கு உங்களுடைய இந்த பத்தாண்டு காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலையிலே உங்களுடைய வருவாய் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது பன்மடங்கு அதற்கு ஏற்றாற்போல் எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுப்பதைப் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா மராட்டியத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் கொடுப்பதைப் போல் எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கலாம் கணக்கை தர சொல்லுங்கள் நாங்கள் எந்த இடத்திலும் வந்து அதற்காக பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் தமிழகம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுகிறது என்பதை எங்களால் தெளிவாக சொல்ல முடியும் அவர்கள் வேண்டுமென்றால் வார்த்தைக்கு சொல்லலாம் நாங்கள் வந்து அள்ளி கொடுத்தோம் என்று நீங்கள் அள்ளி கொடுக்கவில்லை கிள்ளி சார் திமுக மூத்த அமைச்சர்களோட பேச்சுகள் சர்ச்சையை ஏற்படுத்தது இப்ப பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு துறைமுறைவன் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு சார் அது வந்து பேச்சுக்கள் பேச்சுவார்க்க நீங்கள் ஒன்று கேட்குற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது இயற்கை அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொள்கைகளை தான் நாங்கள் பேசுவோமே தவிர எங்கேயாச்சும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப் வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும் அப்படி கேஷுவலாக பேசுறதுங்கிறது வேற இந்த மாதிரி மேடம் பேசுகிறதுங்கிறது ஏற்றுக்கூடியதாக இருக்கா அதை பற்றி எங்களுடைய மாண்பும முதலமைச்சர் தான். நான் வந்து எங்களுடைய சீனியர் मिनिस्टर பற்றி கருத்து சொல்ற உரிமை எனக்கு கிடையாது. இல்ல அமைச்சர் பதவியில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மத்த அதான் எங்க அதெல்லாம் வந்து எங்க முதலமைச்சர் கட்சி தலைவர் அவங்க எடுக்கணும். இதெல்லாம் நாங்க எதை பத்தியும் பேசற உரிமை எனக்கு கிடையாது. நான் அத பேசவும் கூடாது. மேல இருந்துட்டா? ஆமாங்க என்ன?

ஒரு அணியை ஒரு கட்சியை கூட இழக்க எங்களுடைய தலைவர் தயாராக இருக்க மாட்டார் அதாவது கூடுதலாக அது ஒத்த கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய சம்மதம் இருந்தால் அங்கே வந்து வருமே தவிர நாங்களாக தனித்து எந்த முடிவையும் எடுக்க மாட்டோம் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரைக்கும் கூட்டணி என்பது இன்றைக்கு வலிமையாகவும் பலத்தோடும் அசைக்க முடியாமலும் இருக்கிறது அதை அந்த அளவுக்கு வலிமையாக எங்களுடைய முதலமைச்சர் எங்களுடைய கட்சி தலைவர் கொண்டு செல்கிறார் அது இந்தியாவுக்குள்ள எந்த மாநில முறத்தாலையும் இவ்வளவு காலத்துக்கு ஒரு கூட்டணியை தக்க வைக்கக்கூடிய அதை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்கு அதை உடைக்கத்தான் முடியாது நொறுக்கவும் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனே உடைச்சா நீங்க உடையீங்க தவிர நாங்க உடைய மாட்டோம் தொடர்ந்து அமித்ஷா வந்து மூணாவது முறையாக வந்திருக்காரு இப்போ ஏற்கனவே பீகார் போய்ட்டு வந்தார் தமிழ்நாட்டில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் வந்து பண்ணியிருக்காரு அவங்க அரசியல் சாணைக்கியங்கிற ஒரு பேரு அமித்ஷாக்கு ஏற்கனவே இருக்குது இந்த சூழ்நிலையில் வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு டார்கெட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பண்ணணும் மாதிரி ஒரு காரணம் பண்ணி பண்ணுறாங்க அது நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் திமுக எந்த அளவுக்கு பாதகமாக இருக்கும் திமுகவுக்கு எந்த பாதகமும் வராது ஒரு சாணக்கியரை விட மிகப்பெரிய ராஜதந்திரினே எங்களுடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அவருக்கு முன்னால் அடிபட்டு போறோம் அவருடைய சாணக்கிய தனமெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது சார் திமுக துணை புதூர் தலைவர் பதவியில இருந்து பொன்முடி சார் வருவாருன்னு சொல்லிட்டார் சொல்லியாச்சு